Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நல்லா சாஃப்டான கார கொழுக்கட்டை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, கூடவே ஒரு ஹைப்பும் பண்ணிடுங்க. கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதோடவே கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசி எடுத்து அதே கப்பில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம ஒரு வாட்டி அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு உடனே தண்ணியை வடிச்சிருங்க. தண்ணியை வடிச்சிட்டு அந்த அரிசி பருப்பை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி தண்ணியை நல்லா வடிச்சிட்டு தான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த அரிசி பருப்பை வந்து ஒரு 10 செகண்டுக்கு மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இதோட காரத்துக்கு வத்தல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு வத்தல் மட்டும்தான் சேர்த்துருக்கேங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுனால அதிகமாக எரிப்பு சேர்க்கலை. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தல் சேர்த்ததும் இந்த அரிசியும் பருப்பும் ரவை பதத்துக்கு வர அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா அதுக்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா வறுபட்டு வந்ததும் இதோட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதோடவே அரை கப் துருவுன தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்ததும் 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த எண்ணெயோடவே வதக்கி எடுத்துக்கலாங்க. தேங்காவை வதக்கி எடுத்ததும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருந்த மாவை இதோட சேர்த்துக்கலாங்க. மாவை சேர்த்ததும் இந்த எண்ணெயோடவே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மாவும் பருப்பும் நல்லா வறுபட்டு வாசனை வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டு வந்துடுச்சுங்க. நல்லா வாசனை வருது. இப்போ இதோடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்ததும் உப்பு எல்லா இடமும் படுற மாதிரி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதோட இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம 1.25 கப் அளவுக்கு அரிசியும் பருப்பும் எடுத்தோம். அதில் 2 மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். மொத்தமாக 3.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுமே கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்கங்க. அப்போ தான் கட்டி எதுவுமே வராமல் மாவு ஒரே மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கும்போதே மாவு கொஞ்ச நேரத்திலேயே இறுக்கமாக ஆரம்பிச்சிருங்க. தீயை வந்து தண்ணி சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு நல்லா கெட்டியானதும் மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
மாவு இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. இனி ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நல்லா ஆறட்டும். நல்லா ஆறி வந்ததும் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உருண்டை பிடிச்சி எடுத்ததும் உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி விரல் பதிகிற மாதிரி அழுத்தி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரியே கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததும் இட்லி தட்டில் நம்ம பிடிச்சி வச்சுருந்த உருண்டை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதை 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான கார பிடி கொழுக்கட்டை ரெடிங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.